வணக்கம். நீங்க திருக்குறள்ல இருந்து புகழ் அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்க கேட்டிருந்தீங்க. ரொம்ப நல்ல தேர்வு இது. சரி, புகழ்னா என்ன, அது எப்படி வருது? சில சமயம் நம்ம நினைக்கிறோம் புகழ்னாலே பெரிய ஆளா ஆறது, எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அப்படின்னு. ஆனா திருவள்ளுவர் பார்வையில இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமான அர்த்தம் இருக்குதா? வாங்க இத கொஞ்சம் அலசி பார்ப்போம்.
நிச்சயமா. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம இன்னைக்கு புகழ்னு சொல்றதுக்கும் திருக்குறள் சொல்ற புகழுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. திருக்குறள் சொல்ற புகழ்ங்கிறது வந்து ஒருத்தரோட நல்ல செயல்கள், அவரோட நல்லொழுக்கம் காரணமா வர்றது. சும்மா ஃபேமஸ் ஆகிறது இல்ல. அதாவது செயல் இல்லாம புகழ் இல்லைங்கிறது தான் அங்க அடிப்படை.
ஓ, அப்போ நீங்க எவ்ளோ பிரபலமானவருங்கிறத விட எதுக்காக பிரபலமானவர் அப்படிங்கிறது தான் முக்கியம்னு சொல்றீங்க. இது நேரடியா ஒருத்தரோட நடத்த, அவங்க செய்யற நல்ல விஷயங்களோட இணையுது இல்லையா?
ஆமா ஆமா,
ஒரு குறள்ல கூட தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படின்னு வருமே. அது மாதிரி ஒரு துறையிலேயோ செயலிலேயோ தம்ம வெளிப்படுத்தும் போது நல்ல விதமா புகழுக்குரிய விதமா வெளிப்படுத்தணும்னு அர்த்தம் வருது இல்லையா?
சரியா சொன்னீங்க.
வெறும் பிறப்ப பத்தி இல்லாம செய்யற செயல்ல இருக்க அந்த தகுதி, அப்படிதானே?
அதேதான். அந்த குறளோட இருநூத்தி முப்பத்தாறாவது பொருளே அதுதான். நீங்க ஒரு செயல்ல இறங்குறீங்கன்னா அதுல உங்க திறமையால, உங்க நேர்மையால ஒரு நல்ல பேரை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த செயல்ல இறங்காம இருக்கிறதே மேலுன்னு சொல்ல வருது.
ம், சரி.
இப்ப யோசிச்சு பாருங்க, ஏன் திருவள்ளுவர் புகழை இந்த அளவுக்கு நல்லொழுக்கத்தோட இணைக்கிறாரு? ஏன்னா அவர் பார்வையில புகழ்ங்கிறது தார்மீக அடிப்படையில வர்ற ஒரு விஷயம்.
தார்மீக அடிப்படையிலையா?
ஆமா, நிலையான மதிக்கத்தக்க புகழ் என்பது நல்ல செயல்கள் மூலமா கிடைக்கிற நற்பெயர் தான். இது வெறும் அங்கீகாரம் இல்ல, ஒருத்தரோட அற வாழ்க்கையோட ஒரு பகுதியா பார்க்கப்படுது.
அப்படியா? இது ரொம்ப ஆழமான பார்வை. ஏன்னா இன்னைக்கு நாம பாக்குற புகழ் பெரும்பாலும் ரொம்ப சீக்கிரமா வந்து அதே மாதிரி சீக்கிரமா போயிடுது. ஆனா இங்க சொல்றது ஒருத்தரோட குணம், அவங்க விடாம செய்யற நல்ல காரியங்கள், அதனால உருவாகிற ஒரு பெயர், இதுக்கு நிச்சயம் ஒரு தனி மதிப்பு இருக்கு.
ஆமா,
இந்த மாதிரி ஒரு பெயர் தானா அமையாது போல, நாம உருவாக்க வேண்டிய ஒண்ணு, அப்படிதானே?
மிகச்சரி. அதுதான் முக்கியம். புகழ் என்பது தேடி போற விஷயம் இல்ல. உங்க செயல்களால அது உங்களை தேடி வரணும். அந்த ஒரு விளைவு, ஒரு இலக்கு இல்ல.
விளைவு இலக்கு இல்லையா? ஓகே.
உங்களுடைய தார்மீக தேர்வுகள், உங்களுடைய நல்ல நடத்தைகள் தான் அந்த புகழுக்கு அடித்தளம் போடுது. நீங்க தொடர்ந்து நல்லது செஞ்சா அந்த நற்பெயர் மெல்ல மெல்ல உருவாகும். அதுதான் உண்மையான நிலைச்சு நிக்கிற புகழ். இதுல ஒரு பொறுமை, ஒரு நிதானம் தேவைப்படுது. உடனடி அங்கீகாரத்தை எதிர்பார்க்க முடியாது.
இது கேக்கும்போது எனக்கு ஒண்ணு தோணுது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இது எப்படி பொருந்தும்? இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒருத்தர் ரொம்ப சீக்கிரமா பிரபலமாகிட முடியுது. ஆனா அந்த புகழ் எந்த அளவுக்கு நீடிக்குது, அது எந்த மாதிரியான செயல்களால வந்தது, இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல?
ஆமாம்,
திருவள்ளுவர் சொல்ற அந்த நற்செயல்களால் வரும் புகழ் அப்படிங்கிறது இதுக்கு அப்படியே நேர் எதிரா இருக்கு இல்லையா?
கரெக்ட். இது ரெண்டுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். ஒன்னு பெரும்பாலும் மேலோட்டமானது, சீக்கிரம் மறையக்கூடியது. இன்னொன்னு ஆழமானது, ஒருத்தரோட குணம் சார்ந்தது.
திருக்குறள் சொல்ற புகழ்ங்கிறது ஒரு சமூக அங்கீகாரம் மட்டும் இல்ல, அது ஒரு தார்மீக வெற்றி, நல்ல வழியில வாழ்ந்து நல்லதை செஞ்சு கிடைக்கிற ஒரு மதிப்பு.
ம்.
அதனால தான் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் வள்ளுவர். அது ஒரு நபரோட அடையாளத்தோட ஒன்றி போன விஷயம்.
ஆக மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான் நினைக்கிறேன். திருக்குறள் பார்வையில உண்மையான புகழ்ங்கிறது வெறும் பிரபலம் இல்ல. அது ஒருத்தருடைய நல்ல குணங்கள், தர்ம சிந்தனை, மற்றவர்களுக்கு பயன்படுற மாதிரி செய்யற நல்ல செயல்கள், இதோட நேரடி பிரதிபலிப்பு.
அருமை.
இத நாமளா உருவாக்கணும், நம்ம செயல்கள் மூலமா வளர்க்கணும்.
அருமையா சொன்னீங்க. இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது பாருங்க.
என்ன கேள்வி?
உங்களுடைய இன்றைய உலகத்துல, உங்க சூழல்ல நீங்க எதை நல்லொழுக்கமான செயல்னு நினைக்கிறீங்க? எந்த மாதிரியான செயல்கள் மூலமா வர நற்பெயர் உங்களுக்கு உண்மையிலேயே மதிப்பு மிக்கதா தோணுது?
ம், நல்ல கேள்வி.
வெறும் புகழை தாண்டி எந்த மாதிரியான அங்கீகாரம் உங்களுக்கு ஒரு நிறைவை தரும்? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.